கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நான்கு. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். அன்பானவரே, சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். இன்னும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. கடவுள் தன்னோட பிள்ளைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாராம். பிரியம்னா பாசம், அன்பு. அதாவது நம்ம அப்பா அம்மா வந்து நம்ம மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருப்பாங்க. காலையில் மகன் வந்து வேலைக்கு போகவோ அல்லது ஸ்கூலுக்கு போகவோ அல்லது கல்லூரிக்கு போகவோ அவன் போனவன் சாயந்தரம் நேரம் சரியான நேரத்துக்கு அவன் வரலன்னா இவங்க பதபதச்சு போயிடுவாங்க. ஐயோ, எங்கே இன்னும் என்னுடைய குழந்தையை காணுமே, என்னுடைய மகனை காணுமே, மகளை காணுமேன்னு சொல்லி பயத்தினால என்ன ஆயிடுச்சோ ஏதாச்சோன்னு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே திகைச்சு போயிடுவாங்க. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் பெற்றிருக்கிற பிள்ளைகள் மேலே அவர்கள் வைத்திருக்கிற ஒரு ஒரு அளவிட முடியாத ஒரு பாசம், ஒரு பிரியம். இப்போ கடவுள் தன்னோட பிள்ளைகள் மேலே அப்படி வச்சிருக்காராம். இப்போ நம்ம எல்லாம் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டா நம்ம மேலே அவர் என்ன பண்ணுவாராம், பிரியம் வைப்பாராம். அதனால தான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் எழுதுறாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர் பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அருள் கூர்ந்தார்னு இருக்கு. அப்போ நாம் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தின் மேலே விசுவாசம் உள்ளவ உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கிட்டோம்னா நாம் அவரோட பிள்ளைகளாக இருப்போம். அவரோட பிள்ளைகளாக இருந்தால் நம்ம மேலே அளவு கடந்த பாசம், அளவு கடந்த பிரியம் வச்சுருப்பார். சரி, அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு தவறான வழியிலோ தவறி போயோ தெரியாமல் கூட ஒரு தப்பை பண்ணிராத அளவுக்கு நம்மை மிக கவனமாக வழி நடத்துவார். ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு போகிறதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கூட நீங்கள் எங்காவது புறப்பட்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்குமானால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது. நீங்கள் போகிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் வரணும். போகிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் நன்மையை சுதந்திரித்து கொண்டு தான் வரணும். எந்த விதத்துலையும் நீங்கள் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப பிரியமாக இருப்பார். அதனாலேயோ என்னவோ போகிற வழியில் வருகிற வழியில் நம்மை வழி நடத்துவதற்காக அவர் தன் தூதர்களை அனுப்புவார். அப்போ எவ்வளோ ஒரு பாசம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே. நிச்சயமாகவே நம்முடைய கடவுள் அப்படிப்பட்டவர் தான். அன்பானவர்களே, நாமெல்லாம் அவரோட கைப்பிள்ளைகள், ரொம்ப செல்ல பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அதனால தான் அவர் சொல்றார், தன்னோட பிள்ளைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறார். அதுக்கடுத்து சொல்றார் பாருங்க, சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். சாந்த குணம்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை வந்து கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லி ரொம்ப நம்ம முரட்டுத்தனமாக, தான் தோன்றித்தனமாக, ரொம்ப கொடூரமாக, ரொம்ப கோபாக்கினையோடு நம்ம ஒரு செயலை செஞ்சு அதனால வேற ஒருவர் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் ரொம்ப சாந்தமாக, ரொம்ப அமைதியாக எல்லா விஷயத்தையும் தீர விசாரித்து ஆலோசனை பண்ணி அதற்கான முடிவெடுத்து அதற்கான செயல்களை நம்ம செய்கிறோம்னு வைங்களேன், அது ரொம்ப நன்மையானதாக முடியும். சில நேரங்களில் ஏன் தாமதமாகுது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இந்த தாமதம் ஒரு நன்மைக்காகத்தான். அப்போ சாந்தம் உள்ள குணம் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை தாமதமாக செய்கிறார்கள் என்று சொன்னாலும் அது நன்மையானதாக முடியும். அன்பானவர்கள், அதனால தான் கர்த்தர் தாமதிக்கிறார் என்று நீங்கள் நினைக்காதீங்க. அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அப்போ இப்படி சாந்த குணம் உள்ளவர்களாக நாமும் இருக்கிறப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார்மா, நம்மை ரட்சிக்க, அதாவது வந்து நம்மளை வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ணுறாருங்க, அப்படியே அலங்கரிப்பார். இவன் என்னுடைய மகன், இவன் என்னுடைய மகள், இவன் வந்து என்னுடைய அப்படிங்கிற அந்த அலங்காரம் நமக்குள்ளே வரும். ரட்சிப்புங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய அலங்காரம் நம்முடைய முகமே பார்க்கறதுக்கு ஒரு பிரசன்னமாக, ஒரு பிரகாசமாக மாறும். அன்பானவர்களே, கண்டிப்பாக நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற போது நம் மீது அன்பு செலுத்தி நம்மை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிற தேவன் கண்டிப்பாக உங்களையும் கர்த்தர் இன்றைக்கு ரட்சிப்பினால் அலங்கரிக்கப் போகிறார். உங்கள் மேல் அவர் பிரியம் வைத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அன்பினாலும் வழிநடத்துதலினாலும் உங்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவர் பிரியம் வைப்பதற்கு பாத்திரமாக நாம் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நீர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மீது பிரியம் வைத்திருக்கிறீர், அன்பு வைத்திருக்கிறீர், பாசம் வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்து உம்முடைய ரட்சிப்பினால் அலங்கரிக்கப்பட நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.